அரசாங்கத்தின் பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டாக்டர் அன்வார் இப்ராஹிமோட தலைமைத்துவத்தின் கீழே இந்தியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
பார்லிமெண்ட்ல பேசுகிறாங்க, ஸ்டேட்ல பேசுகிறாங்க, டைரக்டா இன்டைரக்டா. டைரக்டா டே ஒன்ல பேசுகிற விஷயம் இருக்கு. சர்டன் விஷயம் விஷயம் வந்து பேக் பேக்ரவுண்டில் போய் பேசணும்.
பின்ன
எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா நடக்காதுன்னு நினைக்கிறீங்க.
நீங்க ஒத்துமையா இருக்கிற மாதிரி தான் காட்டுறீங்க, ஆனா அப்படி ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, நம்ம
பட் இதை நஜீப் செஞ்சாரு இல்லையா? ஓப்பனா எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஓப்பனாவே செஞ்சாரு. அதுக்கும் இதுக்கும் அப்படி என்ன பெரிய
கம்பேர் என்னன்னா, நம்ம சமுதாயம் வந்து எதிர்பார்க்குறோம் நல்லது நடக்கணும்னு, அதுதான். ஆனால் அதை வாய்ப்பு கொடுக்கணும், அவர்கிட்ட நம்பிக்கை வைக்கணும்.
நம்பிக்கை நெத்தியடி வணக்கம். இன்றைய நமது அரங்கில் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்த வைபி குணராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். அவரோடு பேசுவோம். வணக்கம் வைபி.
வணக்கம் வணக்கம்,
ரொம்ப நாளா உங்களை வந்து இந்த நெத்தியடி நிகழ்ச்சியில சந்திக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். இன்னைக்கு தான் வந்து அது நடந்திருக்குது. முதல்ல நம்ம அரங்குக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி
நன்றி, இந்த வாய்ப்புக்கு நன்றி.
வைபி. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்து தேர்தலுக்கு பிறகு, பதினைந்தாவது பொது தேர்தலுக்கு பிறகு இந்திய சமுதாயம் தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டே வராங்க. இந்த ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதமராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டாக்டர் அன்வார் இப்ராஹிமோட தலைமைத்துவத்தின் கீழே இந்தியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கட்டாயம் வந்துட்டு ஒற்றுமை அரசாங்கம்னு முதல்ல எடுத்துக்கிட்டா இது ஒரு பக்கத்தான் அரசாங்கம் இல்லை, இது ஒற்றுமை அரசாங்கம். ஒற்றுமை அரசாங்கம் ஏன் வந்துச்சுன்னா, பக்கத்தான் ஹராப்பான் அதே நேரத்தில் பாரிசான் நேஷனல் எந்த கட்சிக்கும் ஒரு ஒரு அவங்களுக்கு அந்த not மெஜாரிட்டி இல்லாமல் காரணத்துல மாமன்னர் என்ன புடி பண்ணாரு, வாங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்து பதினெட்டு கட்சி மேலே ஒன்றா சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை நடந்துட்டு இருக்காங்க.
majority இல்லை. ம் ம் ம்
அப்போ நம்ம பார்த்தோன்னா இது வந்துட்டு இந்த ஹிஸ்டரியிலேயே first time unity government form பண்ணி அன்வார் இப்ராஹிமை பிரைம் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க.
ம்
அப்போ நம்ம என்ன என்ன பார்க்குறோன்னா, அன்வார் இப்ராஹிமுக்கு ஒரு பெரிய சவால்.
ம்
மொத இந்த பதினெட்டு கட்சி நடத்துகிறதே பெரிய விஷயம், நாடு நடத்துறது இன்னொரு விஷயம், ரைட்?
ம்
ஏன்னா வந்து கேபினெட்டில் எல்லாம் இருக்கிறாங்க. முந்தி வந்து ரெண்டு டுவெண்ட்டி எயிட்டீனில் வந்து இருபத்தி ரெண்டு மாதத்துக்கு வந்து பக்கத்தான் ஹரச ஹரப்பான் இருந்துச்சு.
ஹரப்பான இருந்துச்சு.
மூணு கட்சி, டிஏபி, அமனா, கடிலன், மூணு கட்சியில் அவர் அவருக்கு தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்.
ம் ம் ம்
ஆனால் இருபத்தி ரெண்டு மாதத்துல மகாத்தீர் வந்துட்டு விளாடி விட்டார் அவரை.
ம்
இந்த கட்ட இந்த கட்டத்தில் அவர் திருப்பி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம் இந்திய சமுதாயம் சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா அந்த ஆட்சியில?
ஸோ சி இந்திய சமுதாயம் வந்து சந்தோஷமா இருக்கிறது வந்துட்டு அறுபது வருஷத்துல நீங்க கேட்டு பாருங்களேன், போன அறுபது அறுபது வருஷம் அறுபது வருஷமா சந்தோஷமா இருந்திருக்காங்களா?
ம் ம் ம்
கட்டாயம் இருந்திருக்கிறாங்க. சில பேர் இருந்திருக்காங்க, சில பேர் கஷ்டப்படுறாங்க. எல்லாமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்
ஆனா இந்த காலகட்டத்தில் இந்தி நம்ம இந்தியர்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, எதிர்பார்ப்பு ரொம்ப ஹை, வெரி ஹை எக்ஸ்பெக்டேஷன்.
ம் ஏன்னா அந்த எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு தானே வாக்கை அளிச்சாங்க வேற அன்வார் வரணும்.
Correct. அதான் சொல்றேன், இது வந்து அனுவார் வரணும்னு நம்ம ஃபுல் மெஜாரிட்டி கொடுக்கலையா அவருக்கு, அவர்கிட்ட பக்கத்தான் ஹரப்பானுக்கு. அவரே வந்து மாமன்னர் முடிவு தான் அஹ், ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு. நம்ம சொன்ன மாதிரி ஒற்றுமை அரசாங்கம் பல பார்ட்டி இருக்கு. இப்போ வந்து உதாரணம் அம்னோ, பாரிசான் நேஷனல் அம்னோ இருக்கிறாங்க, அதே மாதிரி சபா சரவா கட்சி எல்லாம் இருக்கிறாங்க, ரைட்? எப்படி இருந்தாலும் நம்மளோட பிரச்சனை என்னன்னா, நம்ம சமுதாயம் வந்து எதிர்பார்க்குறோம் நல்லது நடக்கணும்னு, அதுதான். ஆனா அதை வாய்ப்பு கொடுக்கணும், அவர்கிட்ட நம்பிக்கை வைக்கணும், அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். இன்றைக்கு உதாரணம் போன ஒரு பத்து நாள் பார்த்தீங்கன்னா விடாம டிராவல் பண்ணிட்டு இருக்காரு, ரைட்? சுத்தி பார்க்க போல பாருங்க, அவர் எல்லா நாட்டுக்கும் என்ன போய் பார்க்கறாருன்னா, how can we bring in investment, right, into this country. அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்துட்டு ஜப்பான்ல இருக்காரு, ரைட்? நேற்று முந்தின நாள் two days ago we had an opportunity. நம்ம போய் அவரை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். அரை மணி நேரம் தான் கொடுத்தாங்க. பேசி அஹ், நாட்டோட நிலவரம்லாம் சொல்லிக்கிட்டு, நீங்களாம் தலைவராக இருக்கீங்க, போய் சொல்லுங்க, பேசுங்க, Right? ஏன் இந்திய சமுதாயம் வந்து இந்த மாதிரி ஒரு, நான் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஃபார் ஆல், நான் வந்து கட்டாயம் மலாய்க்காரங்களுக்கு அஹ், அவங்க அவங்களோட வெல்ஃபேர் பார்த்துக்கோ, அவங்களோட ப்ரோக்ராம்லாம் பார்த்து, அதே நேரத்தில் நாம் இந்திய மக்களுக்கும் என் கடமை செய்கிறேன். சில விஷயம் சொல்லலாம், சில விஷயம் வெளியே சொல்ல முடியாது, கரெக்டா இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது எல்லாமே விஷயம் பார்த்தா நம்ம தலைவர்களெல்லாம் இருக்கும் போது நான் போய் என்ன கேட்ட உதாரணம் லைட் நைகல் கார்டனர், ரைட், டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புனேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி நைகல் கார்டனர் மேட்டர் ப்ராப்ளம் இருக்கு, நீங்க தான் செய்யணும்னு ரிஃபர் பண்ணி ரிஃபர் டு கேபிகேபிடி கே கேபிகேடின்னு போட்டு அனுப்புனாரு. இது வச்சு நான் மினிஸ்டரை பார்த்து வேலை நடந்துச்சுங்க. நான் வந்து I'm not claiming the credit. இருபத்தி ஆறு வருஷம் போராட்டம் இது. பிஎஸ்எம் அருள் செல்வம் என் கூட்டாளி, அவர் மூலியமா தான் இந்த இன்ஃபர்மேஷன் என்கிட்ட கொடுத்தாரு. நான் நான் டெக்ஸ்ட் பண்ண அவர் சொன்ன இவர் போய் பார்த்து போய் பார்த்து செஞ்சோம் பாருங்க. என்ன சொல்றேன்னா, இருபத்தி ஆறு வருஷம் நைகல் கார்டனோட பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கடைசி கட்டத்துல அது கேக் செஞ்சு டாப்பிங் ஐசிங் செய்யற மாதிரி தான் இது. ஆனா கேகேபிக்கு மக்களுங்கள், நைகல் கார்டனுக்கு மக்கள் two hundred forty five house ஓனர்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயம் தானே Right.
நடந்துச்சு. அது இந்த இடைத்தேர்தல் வந்தனால நடந்துச்சு.
ஆமா, அது கரெக்ட் தான். இரு இடைத்தேர்தல் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அரசாங்கம் என்ன பார்க்குறாங்கன்னா, அரசாங்கத்துக்கு Malaysia முழுக்க எல்லாம் இருக்கிற பிரச்சனையும் எல்லாம் எஸ்டேட் த்ரோ எஸ்டேட் பிரச்சனைங்க இருக்கு. ஆனா இந்த கேகேபி எலெக்ஷன் வந்தது தான் அரசாங்கம், the minister of the day, the prime minister இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு கேகேபி மக்களுக்கு என்ன பிரச்சனை, அப்போ அதை ஃபோக்கஸ் வருது பாருங்க. ஆனா அதே நேரத்துல ஏன் அதுக்கு முன்னுக்கு நம்ம தலைவருங்கெல்லாம் இருக்கிறாங்க, மினிஸ்டர் இருக்கிறாங்க, எக்ஸ்கோ எல்லாம் இருக்காங்க, ஏன் வந்து ஃபோக்கஸ் பண்ணி சால்வ் பண்ண முடியாம போச்சு?
இதுதானே பிரச்சனை.
சரி, இப்போ வந்து பிரதமர் வந்து ஒரு விஷயம் சொன்னாரு, நம்ம வந்து ஒற்றுமை அரசாங்கம், எல்லாரும் ஒற்றுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து ஒற்றுமை அரசாங்கத்துக்குள்ளேயே இருக்கிற கட்சி தலைவர்கள், இந்திய தலைவர்களுக்குள்ளேயே பெரிய ஒற்றுமையை பார்க்க முடியலையே. அரசியல் கட்சிகள்ல பிரச்சார மேடைகள்ல நாங்கெல்லாம் ஒண்ணா இருக்கிறோன்றாங்க. சோசியல் மீடியாவை திறந்தா நடப்பு ஆட்சிக்குழுல இருக்கிறவங்க இல்லைன்னா மந்திரி பதவியில இருக்கிறவங்களை எதிரணியில இருக்கிறவங்களும் தாக்குறாங்க, நீங்களும் மாத்தி தாக்குறீங்க. இது பெரிய ஒரு ஒற்றுமை மாதிரி தெரியலையே.
See, இது வந்துட்டு ஒற்றுமைன்னு பார்க்க போனா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோ இந்த ஒற்றுமை அரசாங்கம் மூலியமா we can see all the Indian parties. எம்ஐசியா இருக்கலாம், காடிலான் இந்தியன்ஸ் இருக்கலாம், டிஏபி இந்தியன்ஸ் இருக்கலாம், ஐபிஎஃப் இருக்கலாம், ரைட், அந்த பிபிபி இருக்கலாம், எல்லாம் இந்தியன்ஸ் இருக்கிறவங்க ஒன்றா ஒரு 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 ஒற்றுமை அரசாங்கத்தில் இருக்காங்க. ஆனால் எந்த காலத்துலேயும் எல்லாம் ஒரு ஒரு டேபிளில் உட்காந்து பேச முடியுமா?
முடியாது.
யாரும் கூப்பிட்டுருக்கலாங்க, பேசுவோம் வாங்க பேசுவோம். இதுதாங்க அப்புறம் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. ஏன்னா நீங்க ஒற்றுமையா நீங்க எல்லாம் சேர்ந்து நீங்க வந்து கேட்டீங்கன்னா ந- அஹ் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க.
நீங்க ஒத்துமையா இருக்கிற மாதிரி தான் காட்டுறீங்க, ஆனா அப்படி ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, நம்ம கட்சியிலேயே பக்கத்தான் ஹராப்பான்ல நம்ம ஒற்றுமை இல்லையே.
ம்
ரைட், டிஏபி இந்தியன்ஸ் அவங்க அவங்க ப்ரோக்ராம் வச்சிருக்காங்க, காடியில் இந்தியன்ஸ் நம்ம ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம்.
ம் ம்
எந்த காலத்துல நம்ம உட்காந்து வா சமுதாயத்துக்கு நல்லது செய்வோம், நம்ம ஒரு விஷயம் செஞ்சா அவருங்க வந்துட்டு எதுக்குறாங்க.
இல்ல ஆ ம் இல்ல அதுதான் இப்ப நான் வந்து இங்க நான் சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி சொல்ல வர்றது இல்லை, நான் கேட்க வரேன் வைபி.
அஹ் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ம்
கடந்த முறை வந்து சிலாங்கூர் மாநில ஆட்சியில பார்த்தீங்கன்னா அரசு அமைக்கிறதுக்கு முன்னாடி சிலாங்கூர் மாநில ம- தேர்தல் நடந்தப்ப அதிக பெரும்பான்மையில வெற்றி பெற்றது நீங்க. அப்போ வந்து ஒரு எக்ஸோவாக ஒரு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினராக உங்களுடைய பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் பத்தி நிறைய பேர் பேசுனாங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா இறுதி நேரத்தில் திரும்பவும் வந்து அது கட்சி சார்ந்த ஒரு பதவி, அதனால வந்து அது டிஏபிக்கு போயிருச்சு. இப்போ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, பட் ஆனா வந்துட்டு ஆட்சிக்குழுல நீங்க இல்லை. இது எவ்வளவு பெரிய சவாலா இருக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு?
சரி, கட்டாயம் பெரிய பெரிய சவால் தான்.
ம்
it's not easy. நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்கோவில் உட்காந்து ஒரு இருந்தால் தான் பல விஷயம் நம்ம வந்து ப்ரொப்போஸ் பண்ண முடியும். அதே நேரத்தில் இப்போ இருக்கிற எக்ஸ்கோ மூலியமா அவரோட நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாட்டா எனக்கும் கஷ்டம்தான்.
ம்
ரைட், ஒரு இந்தியர் ஒரு இருக்காரு, அவர் வந்துட்டு எல்லாமே கூப்பிட்டு வச்சு எல்லாம் பேசினா தான் நம்மளும் ஸ்டேட் மூலியமா.
ம் பேசினாரா
இது வரைக்கும் ஒன்றும் கூப்பிடலையே.
சிலாங்கூர்ல?
இல்லை, ரைட்.
ம்
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எக்ஸ்கோ இருக்கட்டும், அதே நேரத்தில் மூணு த்ரீ அதர் இந்தியன் ஆடுன்னு இருக்கும் போது நாலு பேர் உள்ளுக்கே ஒரு மீட்டிங் கூப்பிட்டு நம்ம பேச முடியலன்னா அப்புறம் எப்படி அரசாங்கம் பற்றி ஃபெடரல் பற்றி பேசுகிறோம்?
ம் ம் அப்ப சிலாங்கூரோட வெற்றியை பத்தி இல்ல திரு சிலாங்கூர்ல இருக்கிற இந்தியர்களுடைய பிரச்சனையை பத்தி பேசணும்னா அஹ் சிலாங்கூர் மாநிலத்தை இணைச்ச சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து பேசித்தானே ஆகணும்.
ம் பேசி ஆகணும். ஆனால் இந்தியன் சமுதாயத்தை பிரச்சனை பற்றி பேசினா ஒரு பிளாட்ஃபார்ம் வேணுமே, ஒரு மீட்டிங்கை கூப்பிடணுமே.
ம் ம் ம்
ரைட், அப்போ தானே நம்ம ஒரு மீட்டிங்கில் உட்காந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்ன செய்யலாம் சமுதாயத்துக்குன்னு.
இப்ப இந்தியர்கள் அதிகமா வாழக்கூடிய தொகுதிகள்ல பார்த்தோம்னா உங்களுடைய தொகுதியும் கண்டிப்பா இருக்கு, நிச்சயம் இருக்கின்றது.
ஆமாம்,
அதே மாதிரி இந்தியர்கள் அதிகமா பிரச்சனையை எதிர்நோக்கக்கூடிய பகுதிகள்லயும் உங்களுடைய பகுதிகள் இருக்கு.
கரெக்ட்.
இந்தியர்கள் நிறைய இஷ்யூ. இப்ப இந்த விஷயங்கள்லாம் எப்படி தீர்க்கிறீங்க? சட்ட எக்ஸோட ஆதரவு இல்லாம இல்ல இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம எப்படி தீர்க்க?
இப்போதைக்கு சர்டன் திங்ஸ் எக்ஸ்கோ ஆதரவு தேவையில்லை.
ம்.
நம்ம வந்து இப்போ வந்து லோக்கல் கவுன்சில் இஷ்யூனா மஜ்லிஸ் பண்டாராயிட்ட போயிடும்.
ம்.
அதே நேரம் சர்டன் இஷ்யூ வந்துட்டு எக்ஸ்கோனா எல்லா விஷயமும் ஒரு எக்ஸ்கோ பார்த்துக்கல.
ம். எல்லாத்துக்கும் தனித்தனி பொ- பொறுப்பு இருக்கு.
பத்து பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் இருக்கு.
ம்.
இப்போ உதாரணம் வந்துட்டு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனர்ஷிப் பட்டா we got YB Najwan இருக்கு, அவங்கள்ட்ட போய் நம்ம பேசிக்கலாம்.
ம். ம்.
எஜுகேஷன் பட்டா எம்பி.
ம்.
அதே நேரத்தில் இந்த வாய்ப்பு வந்து எம்பிகிட்ட பேசி பல விஷயம் வந்து செட்டில் பண்ணுறதுக்கு கூட நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அந்த வாய்ப்பு நம்மளுக்கு இருக்கு பாருங்க.
ம்.
நான் வந்து சமுதாயத்தை பற்றி பேசினா அதை கேள்வி கேட்டீங்க, அந்த ஒற்றுமை இருக்கிறுமா?
ம். ம்.
இப்போ வந்து கேகேபி எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, எவ்வளோ விஷயம் நம்ம பேசணும், அதை பற்றி இமீடியட்லி நம்ம கூப்பிட்டு வச்சு ஓகே.
ம். ம். இல்ல, அதுதான் இப்ப என்னோட அடுத்த கேள்வி.
ம் <laughs>
கோலக்குப்பை எலெக்ஷன்ல வந்து இறங்கி பல வாக்குறுதிகள் கொடுத்தீங்க.
ம்
இந்தியர்களுடைய வாக்கு தான் எங்களுடைய வெற்றியை நிர்ணயம் செய்யும்னு சொன்னாங்க, எல்லாம் போனாங்க.
ம்
இப்போ இன்னமும் கேகேபியோட தொடர்புல இருக்கீங்களா? எலெக்ஷன் முடிஞ்சோடனே கேகேபியோட முடிஞ்சிருச்சா?
இல்லை, எனக்கு ஒரு ஒரு ஏரியர் கொடுத்தாங்க.
ம்.
அதான் லைடல் லாடாங் நாய்கள் காட்டினேன்.
ம்.
அங்கே அந்த என்னோட என்னோட ரெண்டு மூணு விஷயம் அங்கே செய்கிறதுக்கு லிஸ்ட் போட்டிருக்கோம்.
ம்.
ஒன்று வந்து மக்களை திருப்பி அங்கே செஞ்சு, ஏன்னா அங்கே தான் நான் பேசும்போது தான் சொன்னேன் செட்டில் பண்ண மூணு விஷயம் கொடுத்தாங்க என்கிட்ட.
ம். ம். ம்.
அந்த மூணு விஷயத்தில் ரெண்டு விஷயம் செட்டில், இன்ஃப்ரா ரோட் வந்து மூணாவது விஷயம், ரைட்.
ம். ம்.
அன்றைக்கு நைகல் கார்டன் மேட்டர் அது ஒரு வழியில் ரெண்டு வருஷத்தில் வீடு கட்டி கொடுத்துருவாங்கன்னு போட்டாங்க.
கட்டி கொடுத்துருன்ட்டாங்க.
ரெண்டாவது விஷயம் ஒரு வேன் தேவைன்னு சொன்னாங்க அங்கே பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு.
ம்.
அப்பயே வந்து மந்திரி பசார் கேட்டு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் அலோகேஷன் கேட்டிருக்கேன். ஒன்றும் அப்ரூவ் பண்ணல.
ம்.
அவர் லெட்டர் போட்டு எல்லாம் செய்யணும், ஏன்னா எலெக்ஷன் டைம் ஒன்றும் சொ சொல்லக்கூடாதுன்னு.
ம்.
அது அப்புறம் அது முடிஞ்சு ரோட் இன்ஃப்ரா, ஏன்னா ரெண்டு வருஷம் எடுக்கும் வீடு கட்டி முடிக்க, மக்களுங்க அங்கே தங்குறாங்க.
ம். ம்.
ஒன்று எஸ்டேட்காரன் கட்டி கொடுக்கணும், செய்யணும், இல்லாட்டி அரசாங்கம் எப்படி வந்து சிஎஸ்ஆர் மூலிமா உதவி செய்யணும்னு அது கொஞ்சம் வேலை செஞ்சுருக்காங்க, ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இது மூணு விஷயம் கேட்டிருந்தாங்க, கட்டாயம் செஞ்சு கொடுப்போம்.
அதுக்கான வேலையில தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க.
எஸ்.
இப்போ எனக்கு என்னன்னா சரி, இந்த கோலகுபுபாரோட இந்த கோலகுபுபாரோட எலெக்ஷன் எனக்கே பெரிய வியப்பா இருந்தது. என்னன்னா, கடந்த ஒரு அறுபது ஆண்டுகளாக பிஎன் ஆட்சியில் இருக்கும்போது பிஎனை பத்தி குறை சொன்னவர்கள்லாம் அந்த கோலகுபுபாரில் மஇகா சிறந்த கட்சி, பிஎன் சிறந்த முறையில் ஆட்சி பண்ணுச்சுன்னு சொல்லியே பெரிய பெரிய பிரச்சாரம் பண்ணதை நீங்களும் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டேன். ஏ இது இது உண்மையிலேயே உணர்ந்து பேசுனதா இல்ல அரசியல் மேடைக்காக பேசுனதா?
சி பார்த்தீங்கன்னா நம்மளோட சமுதாயத்தோட எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப ஹை.
ம்.
சில நேரத்தில் நம்ம வந்துட்டு இன்னொரு எண்ணத்தை கம்பேர் பண்ணி பார்த்தா நம்ம சமுதாயம் என்ன செய்கிறாங்க, பிரச்சனை வந்துட்டு நம்ம சமுதாயத்தை எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க.
ம்.
எல்லா கட்சியிலும் வேற வேற பேச பேசுவாங்க. இப்போ மயக்கா நேரத்தில் அவங்க அவங்க கடமை செஞ்சாங்க, ஏற்றுக்கணும். நல்லது செஞ்சவங்களோ கெட்டது செஞ்சவங்களோ அவங்களோட வேலையை அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்களா? அந்த கட்டம் முடிச்சோன்னா அரசாங்கம் மாறினுச்சா? இப்போ இந்த அரசாங்கத்தில் இந்த தமிழவங்க இருக்கிறாங்களா? இவங்களை நம்பணும்.
ம்
இவங்க அந்த அடுத்த அஞ்சு வருஷம் இவங்க தான் செய்வாங்க. ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு அந்த சப்போர்ட்டை கொடுத்து நம்ம சாதிக்கணும்.
இப்ப அந்த சப்போர்ட் கொடுக்காம இருக்கிறது யாரு?
மக்களுங்க வந்துட்டு எதிர் எதிர்பார்ப்பு சோஹாய். இப்போ உதாரணம் வந்து நம்ம புது கட்சி ஒன்று உரிமைன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, ரைட்? இப்போ வந்து முன்னாள் தலைவருங்க, ரைட்?
டிஏபியின் முன்னாள் தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ம்
அப்போ வந்துட்டு கேகேபியில் இவங்க வந்து சொல்றது சமுதாயத்துக்கு ஒன்றும் பண்ணல, இது பண்ணலன்னு அதான் ரொம்ப பேர் கேட்டாங்க. அவங்களும் தானே ஒரு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க, அவங்களும் தானே அடுனா இருந்தாங்க.
ம்
அவங்க டைம் செஞ்சு செஞ்சு வேலை செய்யும் போதே யாரும் குறை கண்டுபிடிச்சாங்களா? யார் குறை கண்டுபிடிக்கிறா? The opposition always. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு இவங்களை அடி அடின்னு அடிச்சு, ரைட்? அப்போதான் மக்களுங்க வந்துட்டு திசை திறந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. இது தாங்க தவிர்க்கணும் நம்ம. இப்போ அவங்க ஒரு பதவியில் இருக்காங்களா, we'll support them, we'll support them, we'll ask them, ask the government என்ன நம்மளுக்கு தேவை நீ கொடு, ரைட்?
இப்ப
அப்போ எல்லாம் ஒற்றுமையாக கேட்கணுமே. I don't like to compare with Chinese. சீனனுங்களை பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் ஒற்றுமையாக தான் இருப்பானுங்க.
காரியம் நடக்கணும்னா கட்சி எல்லாம் தூக்கி போட்டு ஒன்று சேர்ந்துருவாங்க.
காரியம் நடக்கணும், கரெக்ட். அவங்களுக்கு என்ன வேணும் ஒன்றா சேர்ந்து prime minister of the day Anwar, Datuk Seri அன்வார்ட்ட போய் கேட்டு இதான் நம்மளுக்கு வேணும். யார் கேட்குறா? மக்களுங்கெல்லாம் சேர்ந்து கேட்குறாங்க. ஆனால் இங்கே தானே ஒரு ஆள் போய் கேட்பாங்க, இங்கே ஒரு ஆள் கெடுக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வருவான்.
ம்
இதுதான் நம்மளோட பிரச்சனை, ரைட்?
ம் ம் ம்
ஸோ நம்ம ஒற்று நான் சொன்ன ஒற்றுமை அரசாங்கத்தில் இந்தியன் பார்ட்டிஸ் எம்ஐசிலேருந்து பல தலைவருங்க இருக்காங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான். டிஏபி தலைவருங்க இருக்காங்க, அமானா தலைவருங்க இருக்காங்க, பிபிபி, ஐபிஎஃப், வாங்க மீட் பண்ணுவோம்.
ம்
யாரும் நுப்பாட்டலையே ஒன்னையே.
இல்லை, அது கூப்பிட வேண்டியது யாரு பேபி? ஆக்சுவலி இப்ப தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க தானே கூப்பிடணும்.
சரி, கரெக்ட், I டோட்டலி அக்ரி.
ம் ம்
தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க கூப்பிட்டா நல்லது. அதே நேரத்தில் வருவாங்களா?
ம்
ஏ அந்த கட்சிக்காரங்க இவங்க கட்சிக்காரங்க நம்ம அடுத்த எலெக்ஷனுக்கு போட்டி போடணும், இவங்கள்ட்ட ஒற்றுமை சேர்ந்தா அப்புறம் யார் சீட்டு கிடைக்கும், நம்மளுக்கு ஏற்கனவே சீட்டு பிரச்சனை.
ம் ம் சீட்டு தான் பெரும் பிரச்சனை.
அப்போ இந்த மாதிரி இருக்கும் போத
ம்
ஸோ ஒற்றுமையாக வந்து அரசாங்கத்தில் கேட்டால் prime minister of the day Datuk Seri Anwar கொடுக்கப்பட்டான்னு நினைக்கிறீங்க, ரைட்?
ம் ம் ம்
நம்மளுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்குது, சீட்டு பிரச்சனை இருக்குது, பிள்ளை பிள்ளைங்க யூனிவர்சிட்டி சீட்டு பிரச்சனை இருக்குது, வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது. ஆனால் எல்லாம் ஒற்றுமையாக போய் கேட்கும் போத கட்டாயம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதுதான் இப்போ நான் உங்ககிட்ட கேட்கணும். தேர்தல் வந்தா மட்டும் இந்திய சமுதாயத்தின் பிரச்சனை எப்படி தலைவர்களுக்கு தெரிஞ்சிருது? மற்ற நேரம்லாம் யாருமே பேசுறது இல்லையே. இப்போ இன்னைக்கு மெட்ரிகுலேஷன் இஷ்யூ பற்றி யாருமே பேசுறது இல்லை, மாணவர்கள் எண்ணிக்கை குறைஞ்சதை பற்றி யாருமே பேசுறது இல்லை, உயர்கல்வி கூடங்களில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சதை பற்றி யாருமே பேசுறது இல்லை, அரசு துறைகளின் இந்தியர்களுக்கான பணி உயர்வை பற்றி யாருமே பேசுறது இல்லை, அரசாங்க குத்தகைகள் வீடு கட்டுறதா இருக்கட்டும் இல்லை மேம்பாட்டு திட்டங்களாக இருக்கட்டும், இதுவும் இந்தியர்களுக்கு கிடைக்கிறதுல மிகப்பெரிய சிக்கல்.
இல்லைங்க,
ஆனால் நஜீப் இருக்கும்போது இது எல்லாமே நடந்தது.
இப்போ வந்து இதெல்லாம் கிடைக்காம இருக்கு.
ஆக்சுவலி அது இல்லைங்க, நீங்கள் சொல்கிறது I don't அக்ரீல.
சொல்லுங்க சொல்லுங்க.
யாரும் பேசுகிறேன்னு சொல்ல முடியாது.
ம்
பார்லிமெண்ட்ல பேசுகிறாங்க, ஸ்டேட்டில் பேசுகிறாங்க, டைரக்டாக இன்டைரக்டாக.
ம்
டைரக்டாக டே ஒன்ல பேசுகிற விஷயம் இருக்குது. சர்டன் விஷயம் விஷயம் வந்து பேக் பேக்ரவுண்டில் போய் பேசணும், போய் பேசி ஆகணும்.
பின்னாடி பே அவங்க தனியா பேசி பேச பேசுறாங்க.
அதெல்லாம் சர்டன் திங் நடந்துட்டு வருது.
ம் ம்
சர்டன் திங் அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ண முடியாது.
ம்
இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கெல்லாம் தெரியும், நம்ம வந்துட்டு we have issues, right?
ம்
வந்து அஹ், இவங்க நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் இவங்க இவங்க இவங்களை வந்துட்டு நம்மள they cannot make them upset, right?
ம்
ஏன்னா வந்து அவங்களோட அப்செட் பண்ணால்
மலாய்க்காரர்களை அப்செட் பண்ணிடக்கூடாது.
கரெக்ட்.
ம்
அந்த மாதிரி ந- இருக்கிற முறை we cannot openly ஒரு prime minister or anyone for the matter Menteri Besar வரும் ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ண முடியாமல் இருக்கு.
பட் இதை நஜீப் செஞ்சார் இல்லையா? ஓப்பனா எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஓப்பனாவே செஞ்சாரு. அதுக்கும் இதுக்கும் அப்ப- அப்படி என்ன இது பெரிய வித்தியாசம் இருக்கு?
கம்பேர்ட் டு நஜீப் நஜீப் எப்போ ஃபியூ இயர்ஸ் அகோ, ரைட், இப்போ எப்படி சுச்சுவேஷன்?
ஆ எஸ், ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம்.
ரைட், இப்போ பார்த்தீங்களா மலாய்க்காரங்க எப்படி அஹ், இது பண்ணுறாங்கன்னு, ரைட்?
ம் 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 ம்
அவங்கள mainly focusing on religion ready.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா ச- அவங்களும் ஒரு ஒரு வழியில் பார்த்தாங்கன்னா நம்ம இந்தியனோ சீனனுங்களும் இல்லாத இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அப்போ பேலன்ஸ் பண்ணுறது ஓப்பனாக எல்லாம் அள்ளி கொடுத்துட்டா, right, he can be Najib மாதிரி ஒரு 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 ஃபேண்டாஸ்டிக் பிரைம் மினிஸ்டர், மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாரு.
ம் ம்
பட் உங்களுக்கு தெரியுமே எப்படி இந்த நாடு ஆச்சுன்னு இப்போ, ரைட்?
ம் ம் ம்
அள்ளி அள்ளி கொடுத்து கொடுத்தாங்க. பட் பிரச்சனை என்னாச்சு?
ம்
கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம், ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கான் அள்ளி கொடுப்பான்னு ஒன்றும்.
ம்
பட் விலைவாசியா இருக்குன்னா, ரைட், இன்கம் நம்மளோட இன்கம் கொஞ்சம் ஏறுனா மக்களுக்கு அடிச்சா நம்ம சொந்தமாக, எஸ்பெஷலி இந்தியன்ஸ் ரொம்ப பேர் வந்துட்டு அரசாங்கத்தை நம்பிட்டு வாழல.
அதிகரிச்சா ம் ம் ஆமாம், நியாயம், நியாயமான விஷயம்.
ஆமாங்களா இல்லையா? ஆனால் ரைட், அதே நேரத்தில் நம்ம கஷ்டப்பட்டு அஹ், நான் இந்த நாள் சொல்லுவோம், நீங்கள் ஒரு வருமானம் பத்தாது, ரெண்டாவது வருமானத்தை தேடி போங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுங்க.
ம்
நம்ம அரசாங்கத்தை நம்பிட்டு இருந்தால் முடியாது.
ம்
ஸோ ஆனால் எல்லா வாய்ப்பும் இருக்க, ரைட்?
ம்
ஒரே வாய்ப்பு என்னன்னா, நம்ம எந்த நாள் சொல்லுவோம், அரசாங்க வேலை போய் கேளு, அரசாங்க வேலை கேளுன்னு. நான் யாரும் வந்து கே ஆஃபீஸில் வந்துக்க நான் சொன்ன நீங்கள் போகாதுங்க அங்கன்னு. ஏன்னா அரசாங்கம் வந்து இருக்கிறது நிலைமை வேற, இப்போ வேற. இப்போ போண்டா கூட நம்ம சும்மா ஒரு சாதாரண ஜென்ரல் ஒர்க்கர் கொடுக்குறாங்க.
அடிப்படை வேலைக்கு மட்டும் ம்
அந்த வேலை கூட டெம்பரரி. அதனால ப்ரொமோஷன் எத்தனை வருஷம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கூட இருக்கு if you go and join the private sectors, right? So அவங்களுக்கு என்ன சொல்லுவோம், go and get your skill, skill training எல்லாம் கற்றுக்கிட்டு போ. இன்றைக்கு ஸ்கில் இருந்தால் உனக்கு minimum three thousand three thousand five hundred dollar salary. அரசாங்கம் அரசாங்கம் என்ன, ஆஃப்கோர்ஸ் நல்லது தான் கிடைச்சா, I'm not saying no. But என்ன சொல்லுவாங்க, கோழி மேய்ச்சா கூட கும்மிடி அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட மைண்ட் செட் ஒரு ஃபிக்ஸ்ட்.
முடியல வைக்கணும்னாங்க. ம்.
அரசாங்கத்தில் இருக்க குவார்ட்டர்ஸ் கொடுப்பாங்க. இப்போ எங்கெங்க குவார்ட்டர்ஸ் கொடுக்குறாங்க?
ம்.
அரசாங்கம் வேலை செஞ்சால் பென்ஷன் இருக்குது, ரைட்?
ம்.
ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா you are limiting yourself from
இல்ல, இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்திய சமுதாயம் வந்து அரசு துறைகள்ல வேலை செய்யணுன்ற அந்த அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டாங்க. இப்ப வேலை கிடைக்கிறதே ஒரு பெரிய இஷ்யூவா இருக்குன்றதுனால அந்த அரசு துறையில வேலை செஞ்சவங்களோட பிள்ளைங்க தான் அதுக்கு முயற்சி பண்றாங்களே தவிர தனிப்பட்ட நபர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சு போச்சுல்ல.
இல்லை சார், நல்ல பொது நல்லா படித்து வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு டாக்டர், ஒரு டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கும்போது இந்த நாட்டுக்கும் தேவை தான்.
ம். ம். ம்.
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாமே அது கேட்டுட்டு இருந்தோம்னா அவங்க சொல்கிறாங்க பாப்புலேஷனை பார்த்து பர்சன்டேஜ் பற்றி பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம். They shouldn't even look at a percentage.
ம்.
அவங்க நல்லா படித்து வந்தாங்களா, நல்லா குவாலிஃபை பண்ணாங்களா, பொதுவாக ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து சரியாக இன்டர்வியூ நடத்தி அவங்களுக்கும் நல்லா படித்து பத்து பேரில் இது நல்லா படித்த பையனா அவனுக்கு கொடுத்து கொடுத்தாகணுமே.
ம்.
அவன் தமிழன்னு கொடுக்கானா அது சலா, அது அதை ஏற்றுக்க முடியாது பாருங்க.
தப்பு தான். இப்ப வந்து ஒரு மன ஆதங்கம் இருக்கும்ல, கட்சிக்காக இத்தனை வருஷமா உழைச்ச நாங்க இல்லாம இருக்குன்னு ஒரு இருக்கலாம்.
கட்டாயம் யா இருக்கு. பட் we didn't win. நாலு பேர் அஞ்சு பேர் போட்டி போட்டோம், we didn't win. So அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அவங்கள நியமிச்சிட்டாங்க.
ம். சரி,
ப்ரோக்ராம் இருக்கு, ஆனால் உனக்கு தெரியல, தெரியலன்னா போய் கற்றுக்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மித்ரா மட்டும்தான், அதனால எல்லாம் அதை மட்டும் பாக்குறீங்க.
கரெக்ட்.
இரண்டு தவணையா சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டீங்க. எப்ப நாடாளுமன்றத்துக்கு போட்டி போடலான்னு இருக்கீங்க? என்ன பிளான்?
வாய்ப்பு கொடுத்தா டெஃபினெட்லி ஆல் கோ.
பிளான் இப்ப என்ன? அடுத்த